بسم الله الرحمن الرحيم.
எதையும் இழக்கலாம் பெற்றோர்களுக்காக வேண்டி, ஆனா எதற்காகவும் பெற்றோர்களை இழக்கக்கூடாது. எங்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துகள்ல மிக முக்கியமான சொத்து எங்களது பெற்றோர்கள். இந்த மஜ்லிஸ்ல சில சகோதரர்களுக்கு பெற்றோர்களை ரெண்டு பேரும் இல்லாம இருப்பாங்க. சில சகோதரர்களுக்கு தாய் இருப்பாங்க, தகப்பன் இருப்பாங்க. சில சகோதரர்களுக்கு ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருப்பாங்க. சில சகோதரர்களுக்கு மாறி மாறி ஏதாவது ஒருத்தர் இருப்பாங்க, அல்லது இரண்டு பேர் இருப்பாங்க, அல்லது யாருமே இருக்க மாட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லது ரெண்டு பேரும் இருக்கிறாங்கன்னு சொன்னா எங்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த ரெண்டு உறவுகள். இந்த ரெண்டு உறவுகள். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவங்களோட தகப்பனார் மரணித்த நேரத்துல தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இருக்கக்கூடிய உலமாக்கள் கேட்கிறாங்க, நீங்க தான் முழு உலகத்தையும் வழிநடாத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலிம், கதிரை ஏற்றுக்கொள்ளக் கூடாதா? மௌத் உண்மைதானே, ஏன் இப்படி எல்லாம் அழுகிறீங்க என்று கேட்ட நேரத்துல அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் உலகத்துல எனக்கு ரெண்டு வாயில தந்திருந்தான் சொர்க்கம் போறதுக்கு, அதுல ரெண்டுல ஒன்றை இழந்துட்டேன், அதுல ரெண்டுல ஒன்றை இழந்துட்டேன். ஷார்ட் வே சொர்க்கம் போறதுக்கு பெற்றோர்கள். எங்கட தகப்பனுடைய காலை மசாஜ் பண்றோமா, அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குதா? எங்கட சொர்க்கத்தை நானே பிடிக்கிறோம். எங்கட தாயுடைய பேச்சு எங்களுக்கு பாரமாக கருதுறோம்னு சொன்னா நாங்க நினைக்கணும், நான் பாக்கியசாலி அல்ல. எங்கட தாயுடைய பேச்சு அதற்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, நான் ஒரு பாக்கியசாலி. என்னுடைய தாயுடைய பேச்சுக்கு முதலிடம் கொடுக்கிறேனா, நான் ஒரு பாக்கியசாலி. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு தடவை சொல்றாங்க, அலா உனப்பிஉக்கும் பிஅக்பரில் கபாயிர், உங்களுக்கு பெரும்பாவங்களை சொல்லித்தரவான்னு கேட்ட நேரத்துல முதலாவது சொல்றாங்க, அல் இஷ்ராக்கு பில்லாஹ், ஷிர்க் வைக்கிறது. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் முற்படுத்தினது விபச்சாரத்தில் இல்ல, போதை பொருள் இல்ல, வட்டிய இல்ல, தொழுகையை விடுறது இல்ல, பொய் பேசுறது இல்ல, கோல் சொல்றதுக்கு இல்ல, ஏமாற்று வியாபாரம் இல்ல, கள்ள தொடர்பு இல்ல. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹுகூகுல் வாலிதைன், உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவிக்கிறீங்களா, அதுதான் பெரும்பாவங்கள்ல ரெண்டாவது தரஜா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் எப்படி கருதுறேன்னு சொன்னா, பெற்றோர்களை நோவிக்கிறது, நான் ஒரு புடவை வச்சிருக்கிறேன், என் தாயும் தகப்பனும் எனக்கு முன்னால் இருக்கிறாங்க, நான் பிடவை உதறேன், உதறிக்கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தூசி என்னுடைய பெற்றோருடைய உடம்புல பட்டு அவங்களுக்கு சாதாரண நோவின வருதுன்னு சொன்னா அது பெற்றோர்களை நோவின செய்யறதுக்கு சமமாக இருக்கும் என்று சொல்றாங்க. நாங்க எப்படி இருக்கிறோம்? எங்கட நிலைமை எப்படி இருக்குது? அப்துல்லா பின் அவுன் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி தாய்க்கு முன்னால கொஞ்சம் சத்தமிட்டு பேசிட்டாங்க, கொஞ்சம் குரலை தூக்கிட்டாங்க. அன்பார்ந்த வாலிபர்களே, பெற்றோர்களுக்கு முன்னால மதிக்காம பேசுறோமா? குரலை தூக்கி பேசுறோமா? எங்கட பெற்றோர்களுக்கு லாங்குவேஜ் தெரியாம இருக்கும், எங்கட பெற்றோர்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கும், எங்கட பெற்றோர்களுக்கு நாலேஜ் இருக்காது, அவங்க முணங்கி கொண்டா இருப்பாங்க. அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் வழிகாட்டினது பெற்றோர்களுக்கு முன்னால வார்த்தையை தாழ்த்தி பேசணும். அப்துல்லா பின் அவுன் ஒரு நாள் சத்தமிட்டு பேசுறாங்க. அவங்க பேசிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு ஒரு அடிமைய உரிமை விடுறாங்க. அல்லாஹ் என்ன கொற்றம் பிடிச்சிருவானோ. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, புகா உல் வாலிதைன், பெற்றோர்களை அழ வைக்கிறது இருக்கிறதே, மினல் உகூக், அது பெற்றோர்களை நோவினை செய்யறதுக்கு அடையாளமாக இருக்கு. அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களை அடிச்சுத்தான் அவங்க அழணும் கிடையாது. பெற்றோர்களை அவங்களை அடிச்சுத்தான் அவங்க அழணும் கிடையாது. எங்கட வார்த்தைகள், எங்கட செயற்பாடுகள், எங்கட பேச்சு, எங்கட நடத்தைகள், எங்கட வியாபாரங்கள், எங்கட திருமணங்கள், அன்பார்ந்தவர்களே, எங்கட தாய்க்கும் தகப்பனுக்கும் தெரியாத விதத்தில் இதை நாம் செய்து அவர்களுக்கு தெரிய வந்ததுக்கு பின்னால பெற்றோர்கள் அழுகிறாங்களா, அவர்களை நோவிச்சதுக்கு சமமாக இருக்கும். எதையும் இழக்கலாம் பெற்றோர்களுக்காக வேண்டி, ஆனால் எதற்காகவும் பெற்றோர்களை இழக்கக்கூடாது. இன்றைக்கு சில சகோதரர்கள், அல்லாஹ் மன்னிக்கணும், பெற்றோர்களை சந்திக்கணும்டா, உம்மாவை பார்க்க வரணும்டா, உம்மாக்கு செலவு செய்யணும்டா, உம்மாக்கு சல்லி அனுப்பணும்டா, உம்மாட ஜனாசா கேதி கேட்கணும், அதுக்கு பின்னாலதான் டிக்கெட் போடுவாரு, அதுக்கு பின்னாலதான் ஜனாசாக்கு தான் வரக்கூடிய எத்தனையோ முசீபத்தான நிலைமைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உம்மா சக்கராத்தில் இருக்கிறாங்க, மகனுக்கு விளங்குறது கிடையாது. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, மகனுக்கு விளங்குறது கிடையாது. அன்பார்ந்தவர்களே, ஜனாசா செய்தி கேட்டதுக்கு பின்னால அவசர அவசரமாக டிக்கெட்டை போட்டு கொண்டு வந்து தாயிட காலடியில தேம்பி தேம்பி அழுதாதும் எந்த பிரயோசனமும் கிடையாது உயிர் போனதுக்கு பின்னால. சவுதி அரேபியால சுப்ரீம் கோர்ட்ல ஒரு முக்கியமான வழக்கு போகும். 5 பிள்ளைகள், கோடீஸ்வர பிள்ளைகள் வாதாடுறாங்க. தகப்பனுடைய வஃபாத்துக்கு பின்னால ஏண்ட தாய நான் தான் பார்க்கணும், ஏண்ட தாயை நான் தான் பார்க்கணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போயிருக்குது. 5 பேரும் கோடீஸ்வரர்கள், ஒவ்வொருத்தரும் பேசுறது ஏண்ட உம்மா என்னோட தான் இருக்கணும், அவங்களோட காலில் தான் சொர்க்கம், அவங்கள பார்த்தா தான் எனக்கு பரக்கத், அவங்கள பார்த்தா தான் எனக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அன்பார்ந்தவர்களே, எங்கட சமூகத்துல எங்கட தாயும் தகப்பனும் சேர்ந்து 5 பிள்ளைகளை, 10 பிள்ளைகளை, 7 பிள்ளைகளை எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லா சாதாரண வசதியில பல பிரச்சனைகளோட, துன்பங்களோட, சோதனைகளோட பிள்ளைகளை வளர்த்திருப்பாங்க. ஆனா எங்கட சமூகத்துல நடக்குது, 5 பிள்ளைகள் சேர்ந்து ஒரு தாயை பார்த்து கொள்ள முடியாது. 5 பிள்ளைகள் சேர்ந்து தகப்பனை பார்த்துக் கொள்ள இயலாம இருக்கு. 5 பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு கிழமை என்னிடத்துல, ரெண்டாவது கிழமை தாத்தாத்த, மூணாவது கிழமை தங்கச்சிட்ட, இப்படி தகப்பனை அல்லாஹ் பாதுகாக்க வேணும், அல்லாஹ் தௌபாவை நசீபாக்கணும். ஆட்டோல ஏத்தி ஒவ்வொரு கிழமையும் பம்பரம் போல சுத்த வைக்கிறாங்க. அந்த வயோதிபருக்கு, அந்த தாய்க்கு உணர்வு இருக்காதா? அவங்க அழமாட்டாங்களா? அவங்க சிந்திக்க மாட்டாங்களா? நான் ஏண்ட பிள்ளைய எனக்கு இயலாத நேரத்துல ஏண்ட பிள்ளை இப்படி ரோடு ரோடா ஓட அனுப்பியிருந்தா இன்றைக்கு எங்கட நிலைமை? அன்பார்ந்தவர்களே, தாயோட இருக்கிற இறக்கத்தை போல தகப்பனோடையும் இறக்கம் இருக்கணும். 5 வயசுல நாங்க சொல்றது, 10 வயசுல நாங்க சொல்றது ஏண்ட ஹீரோ, ஏண்ட தகப்பன். 15, 20, 30 வயசுல தகப்பனுடைய வார்த்தைகள் எங்களுக்கு பாரம், கணக்கெடுக்கிறது கிடையாது. மீண்டும் என்னுடைய தகப்பன் ஒரு ரியல் ஹீரோன்னு சொல்றதுக்கு 45, 50 வருஷம் எங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கணும், அவங்களும் வயசுக்கு வரணும். அதுக்கு பின்னாலதான் நாங்க சொல்றது எங்கட தகப்பன் ஒரு ரியல் ஹீரோ. எப்படியான நிலைமையிலையும் மோசமான கட்டங்களையும் துன்பமான நேரங்களையும் அவரை எதையும் விட்டு கொடுக்கல, எங்களுக்காக வேண்டி வாழ்ந்தாரு.
எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சொத்து எமது பெற்றோர்கள். ஆரம்பத்தில் சொன்னதை போல எதையும் இழக்கலாம் பெற்றோர்களுக்காக வேண்டி, எதற்காகவும் பெற்றோர்கள் இழக்கக்கூடாது.